பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் நடைபெற்ற முருகர் பக்தர்கள் மாநாடு மிக எழுச்சியாக நடைபெற்றது. இந்திய வரலாற்றில் இதுவரை அமைந்திடாத மாநாடு மதுரையில் நடைபெற்ற முருகர் பக்தர்கள் மாநாடு மிக எழுச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் நடைபெற்றது என சென்னை கோமாளீஸ்வரர் பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய வரலாற்றில் இதுவரை நடைபெறாத மாநாடு 22/6/2025 அன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், தமிழக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாடு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தும். மேலும் இம்மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்துக்களின் புனிதத்தை போற்றக்கூடிய வகையில் மதுரை திருப்பரங்குன்றத்தில் மிக எழுச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாநாடு நடைபெற்றது என தெரிவித்தார்.
மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகிறேன். பிஜேபி பேசுகிற சகோதரர், முன்னாள் இந்து முன்னணி பொறுப்பாளர் ஐயா, நேற்று மதுரையிலே நடந்த விழா போல முருகனுக்கு ஒரு விழா கொண்டாடினார்கள். 6 படை வீடுகளை ஒன்றாக இணைத்து ஒரு படை வீடாக்கிய பெருமையாக அனைவரும் கண்டுகளிக்க, அனைவரும் ஒரே முனையிலே இருந்து 6 இடத்தில் போக வேண்டிய பஸ்ஸு, ரயில், ட்ரெயின் எல்லாமே ஒரே பாதையில வர வைத்து அதனை மிக பொறுப்பாக கண்டுகளித்து அவர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையிலே இடவசதி, தங்கு வசதி, கழிப்பிட வசதி எல்லாமே செய்து கொடுத்தாங்க. தண்ணி முதற்கொண்டு, சாப்பாடு முதற்கொண்டு. ஆஹா, இது போல எந்த மாநாடுகளையும் நடக்கல. பல மாநாடுகளை சென்று அழைத்திருக்கிறேன். அடிப்புடி தடியாக இருக்கும். ஆனால் அதை மிக விமர்சையாக பெருமையாக வந்தவர்களுக்கு ஒரு வரவேற்புக்காக வந்தவர்கள் மிக மகிழ்ச்சியாக சென்று அங்கே வீதி தோறும் தெரு தோறும் பட்டி தொட்டுக்கள் எல்லாம் சேரும் அளவிலே முருகர் மாநாடு ஒன்று நடந்தது. மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதில் கல்யாண் பவன் கல்யாண் சிங் அவர்கள் வந்தார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது. அதிமுகவை சேர்ந்த சகோதரர்கள் வந்தார்கள். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. மிக அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைவரும் வந்தார்கள். ஆனால் அவர்கள் வெளியில் காட்டவில்லை. சிலர் சொல்கிறார், நாங்கள் போல இது திராவிட கழகம், பெரியார் கழகம் இதெல்லாம் சொல்றீங்களடா, ஏன்னா உங்களை அறிவு இருக்குதா? சோறு எதுதான் என்னதான் சாப்பிட்றீங்க? நெத்தியில பொட்டு வச்சுக்கிறார் பெரியார் சொன்னாரா? நெத்தியில பொட்டு வைக்க சொல்லி கருப்பு ஆடை தாலி கட்ட சொன்னாரா சொல்லு? கல்யாண மேடையில் ஐயரை வச்சு கல்யாணம் பண்ண சொன்னாரா? நீங்களாம் கல்யாணம் பண்ணிடுறீங்க, காது குத்து விழாவுக்கு போயிருவீங்க, திருமண விழாக்களை தாலி எடுத்து கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் நடந்திருக்குது. அதெல்லாம் திராவிட இயக்கத்தின் வரலாறு இல்லையா? அண்ணாதுரை சொன்னாரு, பெரியார் சொன்னாரு, பெரியார் மண்ணுன்னு. என்னய்யா பெரியார் மண்ணாயா? பெரியார் எப்பயா பிறந்தாரு? பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க. பெரியார் என்னய்யா சொல்ற? மூட நம்பிக்கை என்னாரு? அவர் மூட நம்பிக்கை தான். ஆனா அவர் வளர்த்த மகளே கல்யாணம் பண்ணாரு, அது மூட நம்பிக்கை இல்லையா? அப்படி இருக்க இவர் யார் எங்களுக்கு சொல்வது? ஒரு சிலர் மக்களை ஏமாற்றுவதற்காகவே இந்த திராவிட இயக்கம் என்று பெயர் சொல்லிக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக திராவிட கழகம் என்று, திராவிட முன்னேற்ற கழகம் என்று, அல்ல திராவிட திராவிட என்று. எந்த திராவிடம் என்றால் என்ன? தமிழ்நாடு மட்டுமா திராவிடம்? கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திராவே இவெல்லாம் திராவிடம் இல்லையா? நீங்க ஒருத்தர் திராவிடம் சொல்றீங்க. இந்த 3 மாநிலம் திராவிடம் சொல்லுதா? சொல்லுங்க. அப்படி இருக்க எங்களை ஏமாற்றுவதற்காக எங்களுக்கு சிலரை குடி கொடுத்து குடுத்தனமா நடத்துவதற்கு தப்பான வழிகள் போபவர்களை அழைத்து அவர்களுக்கு உறுதுணையாக நின்று காங்க அடித்து நொறுக்கி பதவியில் வந்ததெல்லாம் இந்தி போராட்டத்துக்கு அப்பால தானே உங்க ஆட்சி வளர்ந்தது. மக்கள் காங்கிரஸ் இருந்தது, சரியான நடவடிக்கை இல்லை. அன்னைக்கு அரிசி போட்டாங்க, அரிசி பற்றாக்குறையால நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அரிசி 3 படிக்கு போடுறேன்னு சொன்னார் அண்ணாதுரை. அவர் சொன்னது சேர்த்தார். திராவிட தலைவர் 3 படி போடுறேன், 1 ரூபாய்க்கு 3 படிக்கு போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு படி 1 ரூபான்னு சொல்லி போட்டாரு. அதுவும் கொஞ்ச நாள் தான் போட்டாரு. ஆனால் எங்களுடைய பாரத பிரதமர் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் உள்ள இந்தியா முழுக்கிலும் அரிசி ஃப்ரீயாக போடப்பட்டது. ஃப்ரீயாகனா காசு இல்லாமல் போடப்பட்டது. அதை லேபிள் ஒட்டி கொண்டு ரேஷன் கடையிலே திருட்டுத்தனமாக 100க்கு 60% கடைக்காரர்களுக்கும் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் செல்கிறது. ஏனென்றால் மோடி கொண்டு வந்த திட்டம் அதை விபரீதமாக்க வேண்டும் என்ற கோரிக்கையில் செயல்படுகிறீர்கள். உண்மையாக சொல்ல போனால் எந்த ரேஷன் கடையில திருடு போல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ரேஷன் கடையில ரேஷன் வாங்காதவர்களுக்கு மிச்சம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ரேஷன் கடையில் உள்ள அரிசியை நல்ல அரிசியா பார்த்து இவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் தவறுதலாக கொஞ்சம் தேங்கி நின்ற அரிசியை இவங்களுக்கு பப்ளிக் கொடுத்துட்டு கெட்ட பேர் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களை உங்களுடைய மூட நம்பிக்கை உடைத்து எறிவார்கள் பிஜேபி இந்து முன்னணி சகோதரர்கள். நிச்சயமாக நீங்கள் திருட்டுத்தனமாக அரிசி விற்பதையும் கள்ளத்தாவர்கள் இந்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்த அந்த திட்டங்களை எல்லாம் பாழாக்க வேண்டும் என்று லேபிள் ஒட்டி கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் உங்களுக்கு சரியான பாடம் புகட்ட ஒவ்வொருவரும் நுழைந்து தன் செயல்பாடுகளை காட்ட வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போனால் நம்முடைய திருமாவளவன் ஆதி திராவிடர் அம்பேத்கர் பெயரை சொல்லிக் கொண்டு ஏமாற்றி கொண்டு திரிகிறார். பட்டியல் இனத்த மக்கள் எவ்வளவு பேர் கிறிஸ்தவர்களாக மதம் மாறிவிட்டு அந்த பட்டியலினத்து மக்களுக்கு சேர வேண்டிய அனைத்து வசதிகளையும் கிறிஸ்தவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அதற்கு காரணம் திருமாவளவன் தான். ஏனென்றால் நாங்கள் பட்டியலினம் என்று சொல்லிக்கொண்டு சர்ச்சுக்கு போகிறாங்க, எல்லா இடத்துக்கும் போறாங்க. ஆனா கிறிஸ்துவ சிலையே வச்சுக்கிறாங்க. ஆனா நான் பட்டியலினம் ஸ்கூல்ல சேரும்போது பட்டியலினம், சலுகையை பெறும்போது பட்டியலினங்க. அந்த பட்டியலினத்து மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை, அந்த இடங்களை யாரும் எடுத்துக்கூடக்கூடாது என்ற சட்டமே இருக்கின்றது. அப்படி இருக்க அதை வேற்று மதத்தினருக்கு விற்கிறார்கள். அதை தடை செய்ய தகுதி இல்லாத திருமாவளவா, உனக்கு தகுதி இருந்தால் அந்த இருப்பா, டிஎம்கே இருப்பா, எல்லாம் இருப்பான். ஏன் கேட்டா அங்க சொசைட்டில ஆள் இருந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தா டிஎம்கே கொடி எடுத்துட்டு போவான், ஏடிஎம்கே கொடி எடுத்துட்டு போவான். உண்டியை கண்டுபிடிச்சவனே, கலெக்ஷன் என்றதை கண்டுபிடித்தவனே, தகுடு ஒன்று ஆரம்பிச்சு உண்டியை கண்டுபிடித்தவனே கம்யூனிஸ்டுக்காரன் தான். கலெக்ஷன் என்ற பேர்வில மக்களை ஏமாற்றி திரு கம்யூனிஸ்டே, யாரை பார்த்து கையை நீட்டி தரைகுருவாயை பேசினாயே, அதற்கு மாற்றாக எங்களுடைய பிஜேபி சகோதரர்களும் இந்து முன்னணி சகோதரர்களும் உன்னை கேட்டதற்கு அவர்களை அடித்து தாக்கினீர்கள். அதற்கு பதிலாக அவர்கள் கேட்டதுக்காக, அவர் கேட்டதற்கே இப்படி கேட்குறீங்களே, நீங்க அடிச்சதுக்கு திருப்பி அடிச்சிருந்தா எவ்வளவு தொலைவா இருப்பீங்க? நீங்க என்ன ஒரு 10-15 பேர் இருப்பீங்க கம்யூனிஸ்டுக்காரங்க. இந்து மதத்தை தொட்டு தொட்டு பாக்குறீங்க. நீங்க எந்த மதத்தில் சேர்ந்தவங்க? நீங்க வந்து கம்யூனிஸ்ட் ரஷ்யால இருந்து வந்தீங்களா, இல்ல சைனால இருந்து வந்தீங்களா? போலியாக உருவெடுத்து தமிழகத்தை ஆண்டு தமிழகத்தை கேவலப்படுத்தி கொண்டு தொழிற்சாலைகளை மூடுவதற்கு உறுதுணையாக இருக்கும் உங்களுக்கு கம்யூனிஸ்டுக்காரர்களே, உங்களுக்கு சரியான பாடம் புகட்ட வந்துவிட்டோம் நாங்கள். இந்து முன்னணி சகோதரர்கள் இந்துக்களும் இந்த முருகன் பக்தர் அவர்கள் வேலோடு வருகிறோம். வீர வேலோடு வந்து உங்களை எதிர்க்க தயாராகிவிட்டோம். இனி எந்த காலத்திலும் இந்து முன்னணி தொண்டர்களையும் பிஜேபி தொண்டர்களையும் இந்துக்களையும் எந்த காரணம் தொட முடியாது. எந்த மதத்தினரும் சரி, எந்த கட்சியினரும் சரி, தொடவே முடியாது. தொட்டு பார்த்தால் கெட்டு போவீர்கள் என்று சொல்லி உங்களது விடைபெறுவது கெஜா என்ற கஜபதி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, கணேஷ் சுப்பிரமணிய அவர்கள் வாழ்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.